பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே. அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே, அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே, அண்ணலே ஐயனே என் அப்பனே. தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அன்னை உமையவள் சிவகாமி உரை நடனபதியே சுவாமி நடராஜனே என் சுவாமி நடராஜனே. பொன்னுன் மெய்ப்பொருளும் தருவானே போகமும் திருவும் புணர்ப்பானே பின்னை என் பிழையை பொறுப்பானே பிழையெல்லாம் தவிர பணிப்பானே இன்ன தன்மை என்று அறியாவண்ண எம்மானே எழில் வந்த பிரானை அன்ன வைகும் வயிர் பலனத்து அணி ஆரூரானே இனி மறக்கலாகுமோ. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கியும் இன்ற தனுர் மாதம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோல் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் ஜோதி வளத்துறையும் சுடராளியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாசஞ்ச சன்னியமும் பல்லாண்டே என்ற எட்டெழுத்து மந்திரத்தின் நாயகனுடைய திருவடியை வணங்கி நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு டிசம்பர் மாதம் 16/12/2024 திங்கட்கிழமை பிரதமை திதியும் திருவாதிரை நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தை அன்று மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் என்ற மகாவிஷ்ணுடைய நமக்கு அருள் எப்போதும் கிடைக்குமாறும் இந்த தனுர் மாதத்தின் மார்கழி மாதத்தை பற்றி 12 ராசிகளுக்கும் இந்த தனுர் மாதத்தின் மார்கழி மாதத்தில் நமக்கு என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் அஸ்ட்ரோ லைஃப், அஸ்ட்ரோ ஆன்மீக லைஃப் நிர்வாகத்திற்கும் மீண்டும் மீண்டும் என்னை ஊக்குவிக்கும் ஆக்குவிக்கின்ற கண்மணி திகழ்கின்ற என்னுடைய நேயர் பெருமக்களுடைய பாதம் தொட்டு வணங்கி 12 மாதத்திற்குரிய ராசி பலன்களை பற்றி இப்போது தொகுத்து வழங்குவோம், பதிவு செய்ய காத்துள்ளேன். அதற்கு இடையில் இந்த மாதத்தில் முக்கியமான சில நிகழ்வுகளை பற்றும் நேயர்கள் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே மார்கழி 15ஆம் நாள் திங்கட்கிழமை 30/12/2024 அஞ்சலி ஒன்று பற்றான் அஞ்சலி ஒன்றை தவி அஞ்சலி ஒன்றொன்றாக ஆரியக்காக அஞ்சலி ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் பூஜை என்ற வீரமும் தீரமும் செயல்பாட்டும் வெற்றி திருமகனாக விளங்குகின்ற ஆஞ்சநேய சுவாமியினுடைய ஜெயந்தி. ஜெய ஜெய ஸ்ரீராம் ஜெய ஜாம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்ற நாமத்துக்கு அவ்வளவு மதிப்பு. நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். என் நேயர் பெருமக்கள் இந்த கலியுகத்தில், இந்த வேகமான யுகத்தில் அங்கே போகணும் இந்த கோயில் போகணும் சுவாமி சொல்லிட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. வீட்டில் உட்காந்து உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு ஜெபமாலை, அது கர்த்தராக இருந்தாலும் சரி, அஸ்லாமாக இருந்தாலும் சரி, நமது இந்து மாதாக்களாக இருந்தாலும் சரி, அவர் மாதா ஒன்று எடுத்துக்கிட்டு அவர் எல்லாருக்கும் பொதுவானவர். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்ற நாம கீர்த்தனை மானசீகமாக நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 23, ஒரு நாளைக்கு 23 முறை அதை பிரயோகம் செய்தால் நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். அடுத்ததாக மார்கழி 26ஆம் நாள் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன் பொன் ஆலி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என் ஆளின் வண்ணன்பால் என்று திருவே திருவின் உருவே என்ற மகாவிஷ்ணுடைய திருவடியை வணங்கி வைணவத்தின் இறைவன் 12 ஆழ்வார்களுக்கு தலைவன் ஆகிய காக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய வைகுண்ட ஏகாதசி என்று பரமபத வாசல் திறப்பு, அந்த சொர்க்கவாசத்தை திறப்பதற்கு விஷ்ணுனுடைய திருவடியை எல்லாரும் சேவிப்போமானால் மறுபிறவி கிடையாது. அடுத்தது மார்கழி 29 13/1/2025 திங்கட்கிழமை ஆருத்ரா தர்சனம். ஆருத்ரா தரிசனம் என்பதை விட ஆட்ட நாயகன், ஆடல் வல்லான், அகில உலகத்துக்கு தலைவன், அவனுடைய மார்கழி திருவாதிரை மிக முக்கியமான ஒரு திருவிழா உற்சவம். அதை பற்றி பின்னொரு பதிவில் நாம் முழுமையாக பதிவு செய்வோம். இப்போது 12 ராசிகளுக்கும் மார்கழி மாதத்துக்குரிய 12 ராசிக்குரிய பலனை பற்றி தெரிந்து கொள்வோம். காலபுருஷனுக்கு 4, காலபுருஷனுக்கு மாதாஸ்தானம். காலபுருஷனுக்கு எந்த உதவியை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த உதவியை செய்யக்கூடியது நீங்கள் தான். வீட்டில் எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் தம்பி அங்கே போகிறீங்க, ஏன் இங்கே போகிறீங்க, உங்களுக்கு அந்த வேலை இல்லை, அந்த வேலை பிடிக்கல, இன்னொரு வேலைக்கு போங்க, அம்மா பார்க்குற வேலையை பாருங்கள், இல்லை அப்பா செய்கிற வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்கள. நீங்கள் எந்த வேலையும் செய்ய மாட்டீங்க. நீங்கள் யாருக்கு போவீங்க? உங்களை உயிரை கொடுக்கக்கூடிய நண்பனுடைய வீட்டுக்கு தான் போவீங்க. அப்படிப்பட்ட இடம் காலபுருஷனுக்கு 4. காலபுருஷனுக்கு மதிப்பு மரியாதை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய இடம் கடகம். ஆனால் கடந்த காலங்களில் கடகம் எப்படி இருந்துச்சு? மதிப்பு, மரியாதை, துன்பம், துயரம், எப்படி சொல்கிறது, நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு ஒரு மனிதனை மனிதனாக நினைக்காமல், ஒரு மனிதனை மனிதனாக எண்ணாமல், ஒரு மனிதனை ஒரு ஜாதக கடக ராசிக்காரவங்கள் எல்லாத்தையுமே, அவர் 20 வயசுக்காரனாக இருந்தாலும் சரி, 30 வயசுக்குரியவர்களாக இருந்தாலும் சரி, 40 வயசாக இருந்தாலும் சரி, என்னை போன்ற 70 வயசாக இருந்தாலும் சரி, அது ஒரு வழி பண்ணாமல் விடாது கடகத்திற்கு. ஸோ கடகத்திற்கும் மகரத்திற்கும் ஜென்ம விரோதி. கடகத்திற்கும் மகரத்திற்கும் ஜென்ம விரோதி. நீங்கள் நிறைய பேர் கேட்குறாங்க, சுவாமிஜி கடகராசிக்கு தான் இப்படி சொல்கிறீங்க, அடுத்து சிம்ம ராசிக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? அது வரும்போது நான் சொல்கிறேன். நிறைய கேட்டுட்டு தான் இருக்காங்க. சிம்ம ராசிக்காரங்க மட்டும் கேட்கல, லக்னமும் பயப்படுறாங்க, சிம்ம லக்னத்துக்காரங்க பயப்படுறாங்க. ரெண்டுக்கு வித்தியாசத்தை உங்களுக்கு அடுத்து வரும்போது நான் விளக்கமாக சொல்கிறேன். இப்போ கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு குரு பலம் நன்றாக இருக்கின்றது. உங்களுக்கு லாபாதிபதியாக குரு இருக்கிறார். அதாவது உங்களுக்கு உச்சத்தில் இருக்கக்கூடியவர், உங்களுடைய ராசிக்கு 6க்கு 9க்குரியவர். அப்போ 6க்கு 9க்குரியவர் உங்களுக்கு உச்சத்தில், உங்களுக்கு 6க்கு 9க்குரியவர், உங்கள் ராசியில் உச்சத்துக்குரியவர், உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கிறார். அப்போ லாபாதிபதி இருக்கும்போது உங்களுக்கு என்ன செய்வார்? நிச்சயமாக மகத்தான ஒரு நல்ல செல்வாக்கை கொடுப்பார். என்ன கடகத்தில் செவ்வாய் நீச்சம் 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 நீச்சம், என்ன ஆக போகுது? என்ன குரு திசையில சந்திர புத்தி நடந்தால் நீச்சத்துக்கு சம்பந்தமே இல்லை.
குரு திசையில் செவ்வாய் புத்தி நடந்தாலும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம். 6க்குரியவன் 5ல் இருக்கா, அதனால 6க்குரிய 8ல் இருக்கக்கூடாது. 12க்குரியவன் 8ல், 8க்குரியவன் 12ல், 6க்குரியவன் 6ல், அப்படித்தான் அந்த காம்பினேஷன் வரக்கூடாது. அப்போ கடகத்துக்கு உச்சத்துக்குரியவன் 6 3 9க்குரியவன் பாக்கியம். என்ன கடந்த காலம் 2.5 வருஷத்துல புரட்டி புரட்டி அடிச்சிருச்சு. இனிமேல் புரட்டுறதுக்கு அங்கே ஒன்று ஜீவன் இல்லை என்ற உணர்வு உள்ள கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக ஒரு மகத்தான மாதம். அதாவது துன்பத்தை எல்லாம் துளைக்கக்கூடிய மாதம். இன்பம் வந்து உங்களை வரவேற்குது. உங்களுக்கு இன்பம்னா உங்கள் வாழ்க்கை வசந்தம் வரவேற்கின்றது, உங்களை தொழில் ரீதியாக வரவேற்கின்றது, உங்கள் குடும்ப ரீதியாக வரவேற்கின்றது, உங்களுடைய மகத்தான பொருளாதார நெருக்கடியும் முதல்ல வரவேற்குது. அதுதானங்க முக்கியம். எந்த கஷ்டத்தில் இருக்கிறீங்க? பொருளாதாரத்தில் இருக்கிறீங்க. அந்த பொருளாதாரமும் உங்களை நல்ல முறையில் வரவேற்கின்றது. நிச்சயமாக நன்னெறியில் செயல்படக்கூடிய நீங்கள், பாசத்துக்கு அடிமையாக இருக்கக்கூடிய நீங்கள், பாக பிரிவினையை எதிர்க்கக்கூடிய நீங்கள், பல்வேறு நாடுகளுக்கு போகக்கூடிய நீங்கள் ஒரு மகத்தான வெற்றியை அடைய போவது நிச்சயம். கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க, கொஞ்சம் பொறுத்திருந்து செய்யுங்க. உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு மிக அற்புதமாக இருக்கும். வெளிநாட்டுக்கு போகலாம். உங்கள் தாயாருக்கு இதுவரை இருந்த கஷ்டம், இதுவரை இருந்த நோய்கள், இதுவரை இருந்த உடல் ரீதியான பாதிப்புகள் குறையும். உங்களுடைய பொருளாதார நெருக்கடி மிக மிக குறைய ஆரம்பிச்சிடும். உங்களை யார் நீங்கள் யார்கிட்ட இழந்தீங்களோ அந்த இழந்தவங்க பூரா உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க. நீங்கள் எந்த பொருளை இழந்தீங்களோ அது தீண்டும் உங்களை திரும்பி வரும். ஏன்னா அந்த மாதிரி நல்ல ஒரு மனிதனுக்கு நேயர்கள் தெரிஞ்சுக்கிற வேண்டியது, அதாவது நல்ல காலம் அப்படின்னு இருந்தால் அது புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாய், எந்த உயிராக இருந்தாலும் நல்லது வரும்போது தானாக ஏற்றுக்கொள்ளும். தீய பாலன், தீய பாவம், தீயவை, அஷ்டமத்து சனி, ஜென்மச்சனி, கண்டகச்சனி இப்படிலாம் வரும்போது மிக எச்சரிக்கையாக எல்லா உயிரும் எச்சரிக்கையாக இருக்கணும். வடக்கு முகமுள்ள அம்பாள் வழிபாடு, குறிப்பாக வடக்கு முள்ள உள்ள அம்பாள் வழிபாடை நல்லா பண்ணுங்க. வடக்கு முள்ள சிவபெருமான் கோவில் உள்ள நல்லா பண்ணுங்க. ஏன்னா வடக்கு முகமாக இருக்கக்கூடிய சிவன் கோயில் நம்ம கோயம்பேட்டில் சென்னையில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லா அம்பாள் எங்கே இருந்தாலும் அம்பாள் குலதெய்வம், வெளிநாட்டுக்கு போகும்போது குலதெய்வம், குலக்கடவுள், பிள்ளையார் வழிபாடு இதெல்லாம் பண்ணுங்க. கடகராசி நேயர்களுக்கு நிச்சயமாக 2.5 வருஷத்துல இனிமேல் உங்களுக்கு ஒரு பொன்னான நாளாக அமையும்னு சொல்ல மாட்டேன். நல்ல வழியை உங்களுக்கு கொடுக்க போகின்றது இந்த தனுர் மாதம்.